அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். கத்தி பார்க்கலாங்க. ஆமர் கத்தி, கை கத்தின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், புடியெல்லாம் வந்து நம்ம வாகைப்புடி போட்டிருக்கிறோங்க. வாகை போட்டால் தான் வெடிக்காது. மேக்ஸிமம் இந்த மாதிரி புடியெல்லாம் போட மாட்டாங்க. நம்ம இது கொடுத்தாலும் குவாலிட்டியாக தான் கொடுக்குறோம். அளவான கத்திங்க, கை கத்தி, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது நம்ம எல்லா பர்பஸுக்கும் வச்சுக்கலாம். அந்த நொங்கு சீவருக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நல்லா தீட்டிட்டால் பாலையே சேர்க்கலாம் அதில், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா பூணு பித்தளை பூணு போட்டு நீட்டாக வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து தேங்காய் வெட்டு கத்திங்க, அருப்பு கத்தி. இது இது எல்லாமே பாருங்கள், ஷார்ப்னஸ் பாருங்கள், பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுசுலேருந்து நம்ம பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தர் வந்து பெட்டிக்கிலே போட்டுக்குவாங்க, ஒவ்வொருத்தர் ஸ்டாண்டு போட்டுக்குவாங்க. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு பண்ணியிருக்கிறோம். எல்லாத்துக்குமே நம்ம பித்தளை பூன் போட்டிருக்கோம். இந்த புடி பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு புடிங்க, பத்து இன்ச்சு புடி. இது வந்து ஒரு அடி வச்சுருக்கோம். ஒன்றரை அடி, ரெண்டு அடி வச்சு ரெண்டு அடி வரைக்கும் நம்ம கத்தி போட்டு தரோங்க. இது வந்து பத்து இன்ச்சு புடி, இது அளவாக இருக்குங்க. எல்லாமே பித்தளை பூன் போட்டு நம்ம நீட்டாக வச்சுருக்கிறோம். அதுலேயே இது பெரிய சைஸுங்க. இது வந்து ரெண்டு அடிக்கு மேலே, ரெண்டு அடி கொஞ்சம் அதிகமாக வருங்க. இது புடி பார்த்திங்கன்னா ஒரு அடி புடி, கத்தி மேலே ஒரு அடிக்கு இருக்கும். மொத்தம் இது ரெண்டு அடி வருங்க. இது நம்ம நிறைய வச்சுருக்கோம் புடி போட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிங்க, நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இல்லை நேராக வரவங்க நேராக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைச்சரெல்லாம் பாருங்கள், நீட்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம் எல்லாமே. கத்தி நீங்கள் எப்போ வேணால் நம்மக்கிட்ட வாங்கலாம், எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க ஃபுல்லாக. அடுத்தது வெட்டு கத்திங்க. இது வந்து வெட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது நல்லா வெயிட் இருக்குங்க. இப்போ அந்த சலக்கத்தி பார்த்திங்கன்னா வெயிட் இருக்காது உங்களுக்கு, அறுக்கிற கத்தி தான். அதில் நீங்கள் வெட்ட முடியாது. ஆனால் இதில் நீங்கள் வெட்டலாம், இளநீ வெட்டலாம், தேங்காய் வெட்டலாம், எல்லாமே பண்ணலாம். இது மல்டி பர்பஸ் மாதிரிங்க. நல்லா இதுக்கு க வெயிட்டும் இருக்குங்க. கைக்கு பார்த்தீங்கன்னா அடக்கமாக இருக்கும். இது வந்து நம்ம ஒம்பது இன்ச்சு புடி தான் போட்டிருக்கோம். இது பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இது சின்ன சின்ன இந்த கிளைகள் வெட்டுறதுக்கெல்லாம் நிறைய கேட்பாங்க, அரைக்கி விட்றதுக்கு அந்த மாதிரி. அதுக்கு இது யூஸ் பண்ணலாம். இது நீட்டாக இருக்கும். அந்த கத்தி நம்மகிட்ட இருக்குங்க ஃபுல்லாக. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
அடுத்தது நல்லா லென்த்து. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை அடி வரும், ரெண்டரை அடியே வரும் கத்தியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா. பாருங்கள், அறுப்பு கத்திங்க இது. நம்ம அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சைஸ் இதிலேயே போட்டிருக்கோம். சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து நம்ம பெருசு வரைக்கும் கொடுத்துருக்குறோம். வாட்டம் பாருங்கள், பக்காவாக இருக்குது வாட்டம் அறுக்கறக்கு. அதுலேயும் கத்தி நிறையா இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்தது சல்லை கத்திங்க. சல்லையில் கட்டிக்குவாங்க, மூங்கில் கட்டுவாங்க. அந்த கத்தி பாருங்கள், அது நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா தேவைச்சல் பக்காவாக நம்ம போட்டு கொடுத்துருக்கோம், போட்டு வச்சுருக்கோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா பக்கம் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துக்கலாங்க. தரமான முறையில் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எத்தனை கத்தி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது பாலைப்பொடி இருக்குங்க. பாலைப்பொடி பாருங்கள், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு மரம், ஒரு ஒரு ஜாதிங்க இது மரம். ஒரு சிலர் ஒவ்வொருத்தர் எனக்கு இந்த மரம் தான் வேணும் பர்டிகுலராக கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி புடிலையும் இருக்குது. இது வந்து வாழைக்காய் புடின்னு சொல்லுவாங்க. இது நார்மலு, இது அதோட சின்ன புடி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சைஸ் இருக்குங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கை வாக்கு கேட்பாங்க. அதான் எல்லா புடியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இடுக்கோலுங்க. இடுக்கோல் எடுத்துட்டிங்கன்னா செங்குருந்து, முள்ளுக்குருந்து, சிலை ஊஞ்சல், விடத்தலா மரம் இப்படின்னு எல்லா மரமே இருக்குது. இனி பனையேற்ற வரப்போகுது சீசனு. ஸோ நம்ம அது நம்ம போட்டு வச்சுருக்கோம் நிறையா. அதே மாதிரி கத்திப்பொடி இருக்குங்க. ஒரு அடியிலேருந்து ரெண்டரை அடி வரைக்கும் கத்திப்பொடி இருக்குது. கத்திப்பொடி வாங்கிக்கலாம். பெல்ட்டுங்க, லெதரு, சிந்தட்டிக்கு இது எல்லாமே நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது. நல்லா போட்டு வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கோலுங்க, இது ரெண்டரை அடி கோல். இது வந்து ஆண் ஆண் மரம் இருக்கிறதுக்கு உண்டான கோலுங்க. இது ஆண் மரத்து கோலுங்க. இது நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கால் கவருங்க. தலைகவர் சொல்லுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆசு வச்சது, தோல் தோலில் வச்சு நம்ம போட்டிருக்குறோங்க.
இன்னொரு வெரைட்டி பார்த்திங்கன்னா சாக் கவரு. தேங்காய் வெட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாக் கவர் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குது. இன்னொன்று இந்த சாக் கவர் போட்டிங்கன்னா இந்த ரெண்டு பக்கத்துக்கும் கால் இங்கே தானே வருதுங்க. அதனால் இங்கே இந்த தழும்பு விழுகாது. ஸோ அதனால் இது சாக் கவர் நிறையா வாங்குறாங்க தேங்காய் வெட்டுக்கு போகிறவங்க. அது இருக்குங்க. அப்புறம் மாமூலாக பொட்டி பொட்டி தான் நம்ம மெயினுங்க. இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறோம். என்ன வேணுமோ காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பக்கம் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி எல்லா நண்பர்கள் வந்து எல்லா பக்கமும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி கயிறு எடுத்துட்டிங்கன்னா மூணு பிரி, நாலு பிரி, ஸ்பெஷல் கவரு அந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. இது ஸ்பெஷல் கவரு, இது நாலு பிரி கவரு, இது மூணு பிரி கவரு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சல்லக்கத்தி பேக்குங்க. ஒரு மூணு கலர் நம்மகிட்ட இருக்குது. சல்லக்கத்தி பேக் வளர்த்தி கத்தி போடுறாங்களுங்க, அவங்களுக்கு வந்து பேக்குங்க. கத்தி நம்ம துணி சுற்றி உள்ளே வச்சிட்டோம்னா கத்தி உள்ளே போட்டு லாக் பண்ணிவிட்டு ஜிப்பு தான், ஜிப்பு போட்டு நீங்கள் தோளில் போட்டு எங்கே வேணால் போகலாம் வரலாம். இந்த மழையில் மேக்ஸிமம் நனையாதுங்க. இது ரெக்ஸின் அப்படிங்க, வாட்டர் ப்ரூஃபு. தண்ணி ஒரு போட்டு தண்ணி உள்ளே போகாது. அவ்வளோ நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ஒரு லக்ஸரியாக இருக்கும். சில நண்பர்கள் கத்தி மட்டும் கொண்டு போகிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நேராக வீட்டுக்கு வரனாலும் வந்து வாங்கிக்கலாம். கொரியர் அனுப்ப சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துருவோம். இது போக கீரி கூண்டு, மரநாய், உங்களுக்கு காட்டு பூனை, இது மாதிரி பிடிக்கிறதுக்கு உண்டான கூண்டுகளும் நம்ம போடுறோம். கூண்டு நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராகவும் வாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருக்கு பக்கத்துலேங்க, மேற்கு பதிங்கிற கிராமம். குன்னத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர். இதே பெருமாநல்லூர்லேருந்து வந்தால் ஒரு எட்டு கிலோமீட்டர். நம்ம வில்லேஜில் இருக்கோம். வீட்டில் தான் பண்ணுறோம். எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இது ஆர்டரும் கொடுக்குறோம். ரீட்டைலையும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரிகள் எல்லாத்துக்குமே நம்ம தான் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட தான் போகுது.
அதனால் நீங்கள் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பர்டிகுலராக எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் கொடுத்தீங்கன்னா அது நம்ம போட்டு கொடுப்போம், அது நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள், தரமான பொருள் வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.